இருபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தலே நடத்தப்படாமல் இருந்த சென்னை பிரஸ் கிளப் என்று அழைக்கப்படும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் தேர்தல் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த முப்பதாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதியுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் வேட்புமனு பரிசீலனை நேற்று நடைபெற்றது. இத்தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் மனுக்களை திரும்பப் பெற இன்று வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இன்று மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியலும் வெளியாகிறது. தேர்தலில் மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆசிப் தலைமையிலான நீதிக்கான அணியும், சுப்பையா தலைமையிலான மாற்றத்திற்கான அணியும், சபீர் அகமது தலைமையிலான அணியும் போட்டியிடுகின்றனர். டி ரமேஷை தலைவராக கொண்டு பொருளாளர் பதவிக்கு அமீது, இணை செயலாளர் பதவிக்கு மதிவாணன் என்று மூவர் போட்டியிடுகின்றனர். ஆயிரத்து ஐநூற்றி ரெண்டு வேட் உறுப்பினர்களை கொண்ட சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் தேர்தலில் ஆறு பெண்கள் உள்பட ஐம்பத்தி ரெண்டு பேர் களம் காண்கின்றனர்.
எல்லாரும் திரும்ப அதான் சொல்றேன், திரும்ப சொல்றேன்.
உற்சாகமாக நடைபெறும் இந்த தேர்தல் திருவிழாவை சீர்குலைக்க சதி வேலைகளும் அரங்கேறத் தொடங்கியுள்ளன.
ஒன்லி உங்க ஐடி ரீசன்ட் ஐடி கார்டு போட்டுருவாங்க. ரீசன் ஐடி கார்டு போட்டுருவாங்க.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தலை நிறுத்தி வைக்க வழக்கு ஒன்று தொடரப்பட்டுள்ளது.
ஆறு பேர் வாங்கல, இஷ்யூ பண்ண நாலு பேருக்கு. அதுல பிளஸ் வந்து இன்னும் முப்பது பேர் கலெக்ட் பண்ணல
இந்த வழக்கு ஓரிரு நாட்களில் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் வழக்கில் உரிய ஆவணங்களை தாக்கல் செய்து வெற்றி பெறுவோம்.
பாத்துக்கலாம் சார், ஒரு முறை பாத்துக்கலாம் சார்.
நேர்மையான முறையில் தகுதியுள்ள முழு நேர பத்திரிகையாளர்களையும் ஆய்வு செய்து உறுப்பினர்களாக்கியுள்ளோம். ஏற்கனவே சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியவர்களை சந்தித்து தேர்தல் நடத்த வழிவகை செய்தோம்.
நான் சொல்றது இப்போ இது எல்லாருக்கும் தெரியும், இருக்கும் தெரியல.
வழக்கை சட்டப்படி சந்தித்து வெற்றி பெறுவோம் என்று தேர்தல் நடத்தும் வழிகாட்டு குழுவின் முக்கிய பிரமுகர் ஒருவர் நம்மிடம் கூறினார்.
எலெக்ஷன் நடத்துறவங்க எல்லாரும் ஜட்ஜஸ் வந்து எல்லாரும் லாயர்ஸ், ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்க மாட்டாங்க. இந்த இதுல ஹெல்ப் பண்றதுக்கு ஜேக்கப் அவங்களாம் ஃபுல்லா lawyers will apply their mind. எப்படி பண்றதுன்னா அவரோட ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. அந்த வாங்காதவங்களுக்கு என்ன பிரச்சனை? கார்டு வந்து வாங்குறது, எலெக்ஷன் நடக்குதுன்னு நிற்க போறீங்க, கார்டுல என்ன பெரிய விஷயம்? ஏன் புது கார்டை வந்து வாங்கக்கூடாது இஷ்யூ பண்றது? அதான் எனக்கு புரியல. இருந்தாலும் அவங்க அவங்க கிட்ட விட்டோம். அவருடைய அவங்க case by case they will decide. And full நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்க பண்ணியிருந்தா அதுல சந்தேகம் வரலாம். கமிட்டியில் பண்ண ஜேர்னலிஸ்ட் ஃபுல்லா லாயர்.
ஃபார்ம் கொடுத்துருவாங்க, ஏஜென்ட் ஃபார்ம்.